ராமாயணத்தில் வர்ற தசரதனுக்கு ஏன் 4 பிள்ளைகள் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்குறாரு. தசரதன் கேட்டது ஒரு பிள்ளை தானே அப்படின்னு சொல்லி சொன்னார் இன்னொருத்தர். தனக்கு பின்னாடி நாட்டை ஆள்றதுக்கும் தான் நல்ல கதியை அடைய உதவுறதுக்கும் தசரதன் கேட்டது ஒரு பிள்ளை தான். ஆனால் அதே மாதிரி தேவர்கள் கேட்டதும் ராவண வதம் செய்ய ஒரு ராமனை தான் கேட்டாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு 4 பிள்ளைகள் வந்து பிறந்தாங்க அப்படிங்கிற கேள்வி எழும்புச்சு. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக பேச்சாளர் ஒருவர் விளக்கம் கொடுத்தாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் 4 வகையான தர்மங்கள் இருக்குது. 4 வகையான தர்மங்களையும் மக்களுக்கு அனுசரித்து காட்டுறதுக்காகத்தான் அந்த 4 சகோதரர்கள் தோன்றினார்களே தவிர ராவணனை வதம் செய்வதற்காக மட்டும் அந்த அவதாரத்தோட நோக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். 4 வகையான தர்மங்களில் முதலாவது சாமானிய தர்மம். அதாவது பிள்ளைகள் பெற்றோரிடமும், சீடன் வந்து குருவிடமும், மனைவி வந்து கணவனிடமும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி உள்ளதெல்லாமே சாமானிய தர்மங்களில் அடங்கும். இதை அனுசரித்து நடந்து காட்டியவர் தான் நம்ம ராமர். சாமானிய தர்மங்களை ஒழுங்காக செஞ்சு வந்தாங்கன்னா கடைசியில் இறைவனடி ஒன்றே அவங்களுக்கு நிரந்தரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் அந்த அவதாரத்தோட நோக்கம். அதனால தான் குலசேகர ஆழ்வார் வந்து இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இரண்டாவது பார்த்தீங்கன்னா சேஷ தர்மம். தாமரை போன்ற உன்னோட பாதங்களை சுற்றி நான் தேன் வண்டு போல வந்து கொண்டிருக்க வேண்டும் என்றாராம் கிருஷ்ணலீலா தரங்கிணி ஆசிரியர். இதைத்தான் அனுசரித்து காட்டியிருக்காரு லக்வணன். மூன்றாவது பார்த்தீங்கன்னா விசேஷ தர்மம். அதாவது தூரத்தில் இருந்துக்கிட்டே எப்போது பார்த்தாலும் இறைவனோட ஞாபகத்திலே இருக்கணும். சேஷ தர்மத்தை விட விசேஷ தர்மம் தான் ரொம்ப கடினமான விஷயம். பகவானுக்கு பக்கத்திலேயே இருந்துட்டு அவரை பற்றி நினச்சிட்டு இருக்கிறது பெரிய கஷ்டம் இல்லை. ஆனால் தூரத்தில் இருந்துட்டே அவரை நினைக்கிறதா ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை செஞ்சு காட்டியவர் தான் பரதன். நாலாவது விசேஷ தர தர்மம். இறைவனை விட அவனுடைய அடியார்களுக்கு தொண்டு செய்வது தான் இந்த தர்மம். இதை கடைபிடித்து காட்டியவர் தான் சத்ருகனன். அதனால தான் பரதனை விடாமல் பின்பற்றி அவருக்கு தொண்டுகள் செஞ்சாரு இவர். இப்படி 4 வகையான தர்மங்களையும் கடைபிடித்து மக்களுக்கு காட்டுவதற்காகத்தான் இறைவன் வந்து 4 அவதாரங்களாக தோன்றினார் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்தாரு அந்த பேச்சாளர். எவ்வளோ நல்ல விளக்கம் இல்லையா?